உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட பெண்ணிய உரிமையா நான் பதில் பெண்ணிய உரிமையா சரி எதிரா மதுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினாருங்க சீமான் அவர்கள் இன்று கடலூரிலே பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தந்தை பெரியார் அவர்கள் பற்றி ஒரு இழிவான செய்தியை பதிவு செய்திருக்கின்றார் ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சீமான் வீட்டுக்கு நான் நேரில் செல்ல இருக்கிறேன் அவரின் என்னிடத்தில் அந்த பெரியார் சொன்னதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும் காட்டவில்லை என்று சொன்னால் உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்து சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுவுக்கு எதிரா மதுக்கெதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்தது வெட்டினாருன்னு நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன் அந்த மொழியை நீண்ட காலமா பேசுறேன் நான் என் இனம் ஒரு கூட்டம் நிலைத்து வாழ கூழற கூட்டம் இருக்குன்னா அது ஒரு இனம்னு வரையறுக்கப்படுது அந்த இனம் ஒரு நிலைத்து ஒரு இடத்துல வாழுதுன்னா அது தேசிய நிலப்பரப்புன்னு வரையறுக்கப்படுது அப்போ மொழிதான் எனக்கான கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் மரபு கலாச்சாரம் வழிபாடு வரலாறு அறிவியல் எல்லாத்தையும் கொடுக்குது அந்த மொழியே வந்து சனிய கூப்பை காட்டு முராண்டி மொழி உங்கள் தமிழ் தாய்க்க என்ன கொம்பா இருக்கு உங்கள் தமிழ் தாய் மூவாயிரம் ஆண்டுகளாக உங்களை என்ன படிக்க வச்சாலான்னு கேட்டால் அப்போ திருக்குறள் இந்த இந்த இது சிலப்பதிகாரம் பதினாயிரம் மணிவேகலை ஐங்குறு நூறு பதிட்டு பத்து பரிபாடல் இந்த சங்க இலக்கியங்களா எழுதி கொடுத்தவனெல்லாம் எங்கள் தமிழ் தாய் படிக்க வைக்கலையே தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதுனாரு சனியில் தானே இருக்குது நீங்க நீங்க என் மொழியவே இழிவாய் அது ஒண்ணும் இல்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம் அப்புறம் என்ன சீர்திருத்தம் அப்புறம் என்ன அரசியல் இருக்கு அடிப்படையே தப்பா இருக்கு இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசு என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலகம் நெறி ஒன்று இருக்கு வாழ்வியல் நெறி திருக்குறள் அதை மடம் விட்டீங்க கம்பே ஒரு எதிரி இளங்கோவடிகள் ஒரு எதிரி இந்த திருவள்ளுமை ஒரு எதிரி என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கையை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கையை வழிகாட்டி பெண்ணிய உரிமையா உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா சொன்னது பெண்ணிய உரிமையா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் பெண்ணிய உரிமையா சரி மதுவுக்கு எதிராக மதுவுக்கு எதிராவா ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாரு அவர் பகுத்தறிவாதி விவசாயி ஏன் தோப்புல கல்லுறக்க அனுமதி இல்லை இவ்வளவு தானே சொல்லுங்க மரத்தை வெட்டுவானா கல்லுறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை அதுதான் அறிவுள்ளவன் செய்ய மரத்தை வெட்டினா சாச்சா இது பகுத்தறிவா சரி அதை விட்டுருங்க அது மதுக்கு எதிராக போராடினாரு உலகத்தில் எந்த நாட்டில் மது இல்லை எல்லாரும் மது குடிக்கிறான் மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம் சொல்லியிருக்காரா இல்லையா இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா நான் கேட்கறதுக்கு ஒன்னொன்னா பதில் சொல்லிட்டு வரணும் சமூக நீதி சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் இருக்கா சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமத்துக்கும் இருக்கா யாராவது சொல்லுங்க சொல்லுங்கம்மா போராடி பெற்றுக் கொடுத்த ஆனமத்தா பெரியாரா எதையா பேசியை இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெளியேற்றி விட்டாரியில் சீமான் அவர்கள் இன்று கடலூரில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தந்தை பெரியார் அவர்கள் பற்றி ஒரு இழிவான செய்தியை பதிவு செய்திருக்கின்றார் தனக்கு காம இச்சை ஏற்பட்டால் தாயிடத்திலோ சகோதரி இடத்திலோ தீர்த்து கொள்ளுங்கள் என்று பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை அபாண்டமாக தலைவர் பெரியாரை பற்றி இழிவாக சொல்லியிருக்கின்றார் இது தமிழ் சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாது அந்த செய்தி அவர் அதற்கு ஆதாரம் பெரியார் சொன்னார் என்பதற்கான ஆதாரம் அவர் காட்டவில்லை என்று சொன்னால் நாளை காலை அவர் வீட்டுக்கு நான் செல்ல இருக்கின்றேன் காலை பத்து மணிக்கு ஒன்பது நாளை ஜனவரி ஒன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு சீமான் வீட்டுக்கு நான் நேரில் செல்ல இருக்கிறேன் அவரின் என்னிடத்தில் அந்த பெரியார் சொன்னதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும் காட்டவில்லை என்று சொன்னால் மக்கள் பார்த்து கொள்வார்கள்